மதுரையில் போலி எஸ்எம்எஸ் மூலம் பண மோசடியில் ஈடுபட முயன்ற வடமாநில நபரிடமிருந்து கடை மேலாளர் நேக்காக தப்பித்துள்ளார். ஜிபே மூலம் பணம் அனுப்பியதாக கூறி மெசேஜ் ஃபார்வர்ட் செய்து ஏமாற்ற முயன்ற நபர் போலீசில் சிக்குவாரா? மதுரை காளவாசல் பைபாஸ் சாலையில் உள்ள டயர் விற்பனை ஷோரூமில் காளமேகம் என்பவர் மேலாளராக பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் அவரது செல்போனுக்கு தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் தனது பொலிரோ காருக்கு டயர்கள் மாற்ற வேண்டும் என்றும் அதற்கு எவ்வளவு செலவாகும் என்றும் ஆங்கிலத்தில் விசாரித்துள்ளார். அதற்கு இரு டயர்களின் விலை பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய் என கடையின் மேலாளர் தெரிவித்துள்ளார். உடனே தனக்கு டயர்கள் வேண்டும் என்றும் அதற்கான பணத்தை ஜிபே மூலம் அனுப்பி வைப்பதாகவும் கூறியவர் ஜிபே நம்பரை அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். உடனே சுதாரித்துக் கொண்ட காளமேகம் ஜிபே போன்பேவில் இணைக்கப்படாத செல்போன் எண்ணை மர்ம நபருக்கு அனுப்பி வைத்துள்ளார். சிறிது நேரத்தில் கடை மேலாளரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பணப்பரிமாற்றத்தை உறுதிப்படுத்த ஒரு ரூபாய் அனுப்பியிருப்பதாக கூறி அதற்கான மெசேஜையும் ஃபார்வர்ட் செய்திருக்கிறார்.
Uh, sir, I sent one rupees for confirmation, sir.
Okay sir, okay.
Received, received one rupees.
Ah yeah yes received sir.
Uh, total, sir, fifteen thousand two hundred, right?
Yeah, fifteen thousand two hundred received. Ah you sir send the amount sir.
Okay, sir. Okay.
Okay.
ஆனால் ஃபார்வர்ட் செய்யப்பட்ட மெசேஜ் காளமேகம் கொடுத்த செல்போன் எண்ணிற்கு வராமல் அவர் பேசிக் கொண்டிருந்த எண்ணிற்கு வந்துள்ளது. எந்த வங்கியிலும் இணைக்கப்படாத செல்போன் எண்ணிற்கு எப்படி பணம் அனுப்ப முடியும் என காளமேகம் சுதாரித்துக் கொண்டார். சில நிமிடங்களில் மீண்டும் அழைத்த அந்த நபர் ஒரு ரூபாய் வந்துவிட்டதா என கேட்டுள்ளார். இது மோசடி என்பதை உணர்ந்தவர் மர்ம நபரை சிக்க வைக்க திட்டமிட்டுள்ளார். வராத பணத்தை வந்ததாக கூற டயர் கட்டணம் பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாயையும் அனுப்புகிறேன் என்று கூறி இணைப்பை துண்டித்துள்ளார். இந்த முறை இருபதாயிரத்து இருநூறு ரூபாய் வரவு வைக்கப்பட்டதாக மெசேஜ் வந்துள்ளது.
Uh, sir, I sent twenty thousand two hundred, sir.
Okay sir, okay.
Uh, five thousand extra, sir.
Okay.
My driver, you send my driver five thousand, sir.
Okay sir, I will send it sir. Okay.
Okay, okay, sir.
Okay.
Uh, received, sir, twenty thousand two hundred.
Ah yeah received sir.
Okay, okay. Your same number WhatsApp, sir?
Okay. Ah yeah yeah yes send WhatsApp sir, same number.
Okay, okay, sir.
Okay.
Oh, my my driver has filled five thousand diesel on petrol pump. So I tell my driver uh, PhonePe and GPay number. You send five thousand my driver, sir.
Okay sir, okay sir, I will send it sir.
சில நிமிடங்களில் அந்த நபர் கடை மேலாளரை தொடர்பு கொண்டு கூடுதலாக ஐந்தாயிரம் ரூபாயை அனுப்பிவிட்டேன், திருப்பி அனுப்ப முடியுமா என்று கேட்டுள்ளார். மேலும் ஸ்கேன் செய்து பணம் அனுப்ப கியூஆர் கோட் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். மர்ம நபரின் மெகா மோசடி முயற்சிகள் அனைத்தும் அந்த அழைப்பில் அம்பலமானது. உஷாரான காளமேகம் மோசடி நபரை தனது பங்கிற்கு சுற்றலில் விட்டுள்ளார்.
ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பியது போன்று போலி மெசேஜை டைப் செய்தவர் மர்ம நபருக்கு அனுப்பி விபூதி அடித்துள்ளார். சூதானமாக இருந்ததால் காளமேகம் மோசடி நபரிடம் சிக்கி பணத்தை பறிகொடுக்காமல் தப்பித்துள்ளார். உடனே இந்த சம்பவம் குறித்து ஆன்லைன் சைபர் கிரைம் போலீசில் காளமேகம் புகார் அளித்துள்ளார்.
நம்பர்ல பாத்தீங்கன்னா போன் பே, கூகுள் பே எந்த ஒரு அக்கௌண்ட்டுமே லிங்க் இல்லாத நம்பர். அந்த நம்பர் ஒரு ஒரு ரூபா சென்ட் பண்ணிட்டேன் நான் அப்படின்னா, நான் உடனே பார்த்தேன், என்னடா அது ஒரு ரூபா சென்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றானேன்னு சொல்லிட்டு நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவன் என்ன ஃபோன் நம்பர்ல இருந்து பேசுனானோ அந்த நம்பர்ல இருந்து ஒரு ரூபா சென்ட் பண்ணியிருக்கான். சரி, ஒரு ரூபா சென்ட் பண்ண மாதிரி அவன் டெக்ஸ்ட் ரெடி பண்ணியிருக்கான். சரி, அப்பயே நான் சுதாரிச்சிட்டேன். நான் சுதாரிச்சுட்டு சரி அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்னா திருப்பி ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு கூப்பிட்டுட்டு எனக்கு டூ மினிட்ஸ்ல வந்து உங்களுக்கு நான் அமௌண்ட்டை பே பண்றேன் அப்படின்னா, சரி பண்ணுங்க நீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி இரநூறுவா போட்டு விட்டான். இருபது இரநூறு போட்டுட்டு உங்களுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னா கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் ஐயாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா அனுப்பிச்சிட்டேன். எனக்கு தய ஒரு ஐயாயிரம் ரூபா என் டிரைவர் டீசல் இல்லாமல் நிற்கிறாப்புல இருபது கிலோமீட்டர் தள்ளியில எல்லாமே இங்கிலீஷ்லேயே பேசுறான், தமிழ் தெரியல அவனுக்கு. எல்லாத்தையுமே மாடிஃபை பண்ணி அவனுக்கு நான் போடுறேன். போட்ட உடனே அவன் என்ன செய்யறான், எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் கொடுங்கன்னு. அவன் ஸ்கிரீன்ஷாட் அடுப்புல எனக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுங்கன்னு அவன் கேட்கறான். அதனால என்ன சொல்றேன், தயவு செய்து எவ்வளவு பெரிய வேலை பிஸி இருந்தாலும் தயவு செய்து வியாபாரிகள் உங்க பேங்க்ல பணம் வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க வந்து உங்க கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணுங்க.
இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜிபே மூலம் பணம் அனுப்பியதாக கூறி கைவரிசை காட்டும் மோசடி நபர்களிடம் உஷாராக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் ஓர் உதாரணம்.